பவளவாய் கமலச்செங்கன் என்ற நூலை நான் முழுமையாக படித்து பார்த்தேன். எனக்கு இருக்கிற பல்வேறு பணிகளில் ஐயா நீதியரசர் மேல் இருந்த அந்த ஆர்வத்தில் நான் அதை மொத்தமாக படித்தேன். என்னை பற்றி 250 பக்கத்தில் எழுதினார் காந்தி ஐயா. அதை நான் இன்னும் பார்க்கவும் இல்லை, என்கிட்ட காட்டவும் இல்லை, நான் இன்னும் படிக்கவும் இல்லை. ஆனால் ஐயாவை பற்றி சொல்கிற பொழுது நான் பிடிஎஃப்ல அனுப்ப சொல்லி, அதை ஒரு புஸ்தகமாக எனக்கு கொடுக்கல, அவங்க பிடிஎஃப்ல எடுத்து சொல்லி அதை முழுமையாக படித்து அதற்கு பிறகுதான் அதை நான் இங்கே வருந்திருக்கிறேன். பவளவாய் கமலச்செங்கன் என்ற வரி 12 ஆழ்வார்களில் 10வது ஆழ்வாராக இருக்கிற அந்த தொண்டரடிப்பொடியாழ்வார் அரங்கநாதனின் அழகிய திருமேனியை பற்றி போற்றி பாடிய பாடலின் வரிதான் இது. மார்கழி மாதம் திருமாலுக்கும் சிவபெருமானுக்கும் உகந்த மாதம் என்று கூறுவார்கள் மார்கழி மாதத்தை. சில பேர் மார்கழி மாதம் வந்து பூட மாதம்னு சொல்லுவான். ஆனால் உண்மையிலே சுறுசுறுப்பான மாதம் இந்த மார்கழி மாதம் தான். அந்த மாதம் தான் அவரும் பிறந்திருக்காரு, அந்த மாதம் நானும் பிறந்தேன். அதுதான் எங்களுக்குள்ள ஒரு பெரிய சிறப்பு. திருப்பாவையும் திரும்பவாயும் அதிகாலை வேளையில் தெருக்களில் ஒலிக்கின்ற மாதம் இந்த மார்கழி மாதம். மாதங்களில் மார்கழியை பற்றி பெருமையாக பேசுவார்கள். தொண்டரடி பொடியாழ்வார் பிறந்தது இந்த மார்கழி மாதத்தில் தான். அந்த மார்கழி மாதத்தில் இந்த நூலும் வெளிவருவது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. எத்தனையோ வாழ்க்கை வரலாற்றுடைய நூல்களுக்கு நான் வாழ்த்துரையும் அணிந்துரையும் வழங்கியிருக்கிறேன். ஆனால் இந்த நூல் மிகவும் வித்தியாசமான ஒரு நூல். ஒரு வாழ்க்கை வரலாறு நூலினை இப்படி ஒரு இலக்கிய நூலாக வெளியிட முடியும் என்பது ஒரே ஒரே ஆசிரியர் காந்தியால் மட்டும்தான் முடியுங்கிறதுக்கு அடையாளமாக தான் நான் அதை பார்க்கிறேன். அதில் பார்க்கிற திருக்குறள், திருமந்திரம், திருவாசகம், வள்ளலார் பாடல்கள், தேவாரம், திவ்ய பிரபந்தம், சித்தர்கள் பாடல்கள் என எல்லாவற்றையும் இந்த நூலிலே கொண்டு வந்திருக்கிறார் ஐயா கொடைக்கானல் காந்தி அவர்கள் என்பதை நான் குறிப்பிட்டு சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அதிலும் குறிப்பாக சித்தர்கள் பற்றி, சித்தர்கள் எனும் சிந்தனையாளர் என்ற தலைப்பில் ஒரு 115 வரிகளில் அவர் எழுதியிருக்கிறது மிகவும் சிறந்தது. காரணம், நான் பல ஆண்டுகளாக பல்வேறு சித்தர்களை நான் போகி சித்தர் வரைக்கும் நான் ஓரளவுக்கு படித்து பல மேடைகளில் நான் பேசியிருக்கிறேன் அவர்களை பற்றியெல்லாம். ஆக சித்தருடைய வாழ்வு என்ன என்பதெல்லாம் ஓரளவுக்கு நாம் அறிந்து தெரிந்திருக்கிறது தான். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று உலகிற்கே முதலில் சொல்லி வைத்தவர் சித்தர்கள் தான். அதில் எந்த மாற்று கருத்தும் சொல்ல முடியாது. தெய்வத்தமிழ் பேசியவர்களும் அந்த மையத்தில் மனித தமிழ் பேசிய சிந்தனையாளர்கள் சித்தர்கள் தான்.
இந்த ஒரே ஒரு அதில் வார்த்தை பார்த்தேன், சுற்றி வந்து முணுமுணுத்து சொல்லும் மந்திரம் ஏதடா, நட்ட கல்லும் பேசுவோம் நாதன் ஒன் இருக்கையில் என்ற பகுத்தறிவு சித்தர்கள் வரையில் மிக மிக அற்புதமாக எழுதியிருக்கிறார் நம்முடைய கொடைக்கானல் காந்தி அவர்கள். நீதியரசருடைய வாழ்க்கையின் வரலாற்றினுடைய 75 கேள்வி கேட்டிருக்கார் அவர்கிட்ட. 75 கேள்விகளுக்கும் அவர் சொன்ன பதில தான் இந்த புஸ்தகம். இந்த 75 கேள்விகளையும் ஏன் 75 கேள்வி கேட்டிருக்காருன்னு என்னுடைய யுகத்தில் வயது அவருக்கு 75, ஆனால் அவர் கேள்வி 75 கேட்டு அவருடைய வாழ்க்கை வரலாறு பூரா வந்து அப்படியே மனப்பாடமாக எழுதி வாங்கியிருக்கிறார். அதில் தான் நீதியரசர்கள் படிக்க விரும்பியதோ மருத்துவர் டாக்டருக்கு தான் அவர் படிக்க வந்தது. ஆனால் அவர் கிடைச்சது பார்த்தீங்கன்னா குற்றவியல் துறையில் அவர் வந்து நீதியரசருக்கு டாக்டர் பட்டம் வாங்கியிருக்கிறார். அவருக்கு டாக்டர் வாங்க வேண்டிய பட்டம் இல்லை கிடைக்கலன்னா கூட அந்த அவருடைய படிப்பினால் குற்றவியல் டாக்டர் பட்டம் பெற்றுவிட்டார் என்பது அவருடைய மனநிறைவு. அதற்கு வேண்டிய அவருடைய இது நினைத்ததை கிடைக்காவிட்டால் கிடைத்ததை கொண்டு பெருமைப்படு என்பார்கள் கிராமத்திலே சொல்வார்கள். அப்படி நம்முடைய நீதியரசர் அவர்கள் கிடைத்ததில் உச்சம் தொட்டு நம்முடைய மிகுந்த மகிழ்ச்சிக்குரியதுதான் என்பதை இங்கே நான் குறிப்பிட்டு சொல்கிறேன். நீதியரசர் அவர்கள் நீதிமன்றத்தை பணியாற்றியதை விட அதிகமாக பல்லூரிகள், கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள், சங்க மேடைகள், ஆலய வளாகங்கள், அறிவியல் கருத்தரங்கள் என பல்வேறு இடங்களில் ஏறத்தாழ 1000 ஊர்களில் 3000 மேடைகளில் பேசிய ஜாம்பவான் இங்கே அமர்ந்திருக்கிற ஜோதிவரம். இதையெல்லாம் இதிலே அவருடைய நூலிலே எழுதியிருக்கிறார் நம்முடைய மரியாதைக்குரிய காந்தி அவர்கள். இந்த நூலை பற்றி என்னுடைய அறிவுக்கு எட்டிய வரையில் ஒரு கருத்து உண்டு. கொடைக்கானல் காந்தி அவர்கள் என்னை தவறாக நினைக்கக்கூடாது என்று நான் கேட்கிறேன். 75 கேள்வி கேட்டிருக்காரு. 75 கேள்வியில் அவர் வரலாறுலாம் பிடிச்சிருக்காரு. அவர் நீதியரசாக இருந்த பொழுது உங்களுடைய ஆற்றிய பணி, நீங்க எத்தனை வழக்குகளுக்கு தீர்ப்பு சொல்லியிருக்கீங்க, நீங்க சொன்ன தீர்ப்புல எது சிறந்த தீர்ப்பு, எது அற்புதமான தீர்ப்பு, எது தமிழுக்கோ தமிழ் மக்களுக்கோ இந்த நாட்டுக்கோ ஆற்றிய தீர்ப்பு எது என்று அவர் ஒரு வார்த்தை கேட்டிருந்தால் அவர் சொல்லியிருப்பார், நான் என்னுடைய வாழ்க்கையில் 48,000 வழக்குகளுக்கு நான் தீர்ப்பு சொல்லியிருக்கிறேன் என்று அவர் சொல்லியிருப்பார். அது இந்த புத்தகத்தில் ஏறி இருக்கும். அதை மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான் காந்தி அவர்கள் அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான கருத்தை தவற விட்டு விட்டார் என்பதுதான் என்னுடைய கருத்து. அதை மீண்டும் இன்னும் அவருடைய 75 கேள்விகளை மீண்டும் ஒரு 75 கேள்விகளாக வைக்கப்பட்டு இன்னும் அவருடைய என்னென்ன அவருடைய திறமைகளை எல்லாம் நீங்கள் வார்த்தை செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சி நடைபெறுகின்ற தருணத்தில் முதல் நிகழ்வாக அன்புக்குரிய சகோதரி வர்ஷனாவையும் அவருடைய சகோதரியும் மேடைக்கு அழைக்கிறேன்.
இந்த குழந்தைகளுடன் தந்தை எனக்கு மிகவும் வேண்டியவர். அதேபோல் நக்கீரன் தமிழ் சங்கத்துக்கு மிக சிறப்பான முறையில் செயல்படக்கூடியவர். இந்த குழந்தைகள் படிப்பதற்கு கல்லூரியில் பணம் கட்டுவதற்கும் பள்ளியில் பணம் கட்டுவதற்கும் சிரமமாக உள்ளது என்று ஒரு மாதத்திற்கு முன்பாக என்னிடத்தில் எடுத்து கூறினார். பெரிய குழந்தைக்கு 21,000 ரூபாயும் அவருடைய சகோதரிக்கு 16,000, ஆக இருவருக்கும் அந்த பணத்தை நீதியரசர் மூலம் எங்கள் சங்க நிர்வாகிகள் வழங்குவார்கள். நான் ஒரு 6 மாதம் முன்னாடி ஒரு நிகழ்ச்சியில் கலந்துட்டு அவரிடத்தில் ஆசீர்வாதம் பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அவர் புத்தகத்தை என்னுடைய தலைமையில் வெளியிடணுன்ற ஒரு கருத்தை சொன்னார். அப்படி ஒரு அரிய வாய்ப்பு இன்று நிறைவேறி இருக்கிறது. அயலகத்தினுடைய தமிழர்கள் எல்லாம் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பான முறையில் ஐயாவுக்கு வாழ்த்து கூறியிருக்கிறார்கள். அதே ஒரு திரளாக கூடியிருக்கும் பெண்மகளுக்கும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் நன்றியினை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.